அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் என நயினார் நாகேந்திரன் கூறியிருப்பது பகல் கனவு என அமைச்சர் மனோ தங்கராஜ் கூறியுள்ளார். இதுகுறித்து அவருடன் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
தமிழகத்திலே சுற்றுலா தலங்கள் நிறைந்த ஒரு மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். அப்பேற்பட்ட மாவட்டத்தில் மீண்டும் ஒரு அழகை சேர்க்கும் விதமாக ஆசியாவிலே உயரமும் நீளவுமான மாத்தூர் தொட்டிப்பாலம் பகுதியில் 3.5 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு தற்பொழுது மேலும் சுற்றுலா மேம்பாட்டு பணி என்பது தற்பொழுது துவங்கப்பட்டிருக்கிறது. நம்மோடு பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் இணைகிறார். அவருடன் கேட்போம். சார் வணக்கம். இந்த திட்டம் எந்த அளவுக்கு சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு பயனுள்ளதாக அமையும்?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மாத்தூர் வந்து முன்னால் வந்து இந்த தொட்டி பாலம் மட்டும் இருக்கும். பிறகு கொஞ்சம் கொஞ்சம் அடிப்படை வசதிகள் செய்தோம். இப்போ வந்து முக்கியமாக அந்த பாலம் வந்து 7 கோடி ரூபாயில் புதிய பாலம் கட்டப்பட்டு அது சப்பாத்து மாற்றப்பட்டிருக்கிறது. இதனால் பொதுமக்கள் வந்து சேஃபாக குளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். ரெண்டாவது இப்போ வந்து 3.5 கோடி ரூபாய் செலவில் வந்து இந்த பார்க்கை வந்து ரொம்ப அழகான ஃபெசிலிட்டிஸு கொண்டு வரோம். இது வருகின்ற நேரத்தில் வந்து இன்னும் வந்து சுற்றுலா பயணிகள் இந்த இயற்கை எழில ரொம்ப ரசிக்கக்கூடிய ஒரு இடமா இந்த இடம் மாறும்.
இந்த பாலம் பொறுத்த அளவில் பல இடங்களில் சேதமடைந்திருக்கிறது. இது இந்த பணிக்கு கூட செய்ய ஒரு வாய்ப்பு இருக்குமா?
இது பெரிய சேதம் இல்லை, சின்ன சின்ன இந்த செடிகள் வந்தது, மரங்கள் வளர்ந்த பிரச்சனை, அது எல்லாமே கிளியர் பண்ணி பாலத்தை நீட் பண்ணி பெயிண்டிங் எல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் ஆர்டெல்லாம் வைக்க சொல்லியிருக்கோம்.
ஓகே. இப்போ வரும் தேர்தலுக்கு பிறகு கூட்டணி பாஜக கூட்டணி ஆட்சி தான், தொடர்ச்சியாக எடப்பாடி தான் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காங்களே.
இது போடு. இதெல்லாம் பிள்ளை நான் தான் சொன்னேன் ஏற்கனவே இருக்கா, இது அவங்களுடைய பகல் கனவு. பகல் கனவு என்பது நடைமுறைக்கு வராத கனவு, அவ்வளோதான்.
News 7 தமிழுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ரமேஷ்குமார்.